நில ஒன்று கண்டேன் பகுதி பனிரெண்டு துறையூர் கரூர் செல்லும் பாதையில் ஒரு கிராமத்தை ஒட்டினார் போல பெரிய மாளிகையொன்று மாறி இல்லம் என்ற பெயரில் காணப்படுகிறது இரவு நேரம் அனைவரும் அமைதியாக டைனிங் ஹாலில் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றனர் அழகம்மாள் லாவண்யா கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர் மாரியப்பன் அவரது மகள் லாவண்யா மற்றும் அவரது மகன் அபினேஷ் மூவரும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் அழகம்மாள் பரிமாறிக்கொண்டிருக்கிறாள் கொண்டிருக்கிறார் லாவண்யாவின் தம்பி அபினேஷ் மொபைலை பார்த்தபடியே சாப்பிட்டு கொண்டிருக்கிறான் அழகம்மாள் டே எத்தனை தடவை சொல்கிறது ஃபோனை பார்த்துட்டே சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன கேட்க மாட்டியாடனே அபினேஷ் காதில் வாங்கி கொள்ளாமலேயே தட்டில் இருந்த தோசையை சட்னி தொட்டு சாப்பிட்டு இருந்தான் டே உங்கள் அம்மா சொல்கிறது கொஞ்சமாவது கேளுங்கடா பெற்றவங்க சொல்கிறது கேட்டு பழகுங்க அதான் உங்கள் எதிர்காலத்துக்கு நல்லது என்று மாரியப்பன் அபினேஷிடம் சொல்ல சாப்பிட்டு கொண்டிருந்த லாவண்யா சடாரனமிருந்து அவனை திட்டுறதுன்னா அவனை மட்டும் பேர் சொல்லி திட்டுங்க நீங்கள் அப்படின்னு ரெண்டு பேரையும் சேர்த்து திட்டுறதை முதல்ல நிறுத்துங்க ரெண்டு பேருக்குந்தான்மா சொல்கிறேன் இது அவனுக்கு மட்டும் நான் சொல்லலை ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன் ஒரு விஷயம் செய்யணும்னா அதில் முன்ன பின்னா யோசிக்கணும் நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன் என்ன திடீர்னு திடீர்னு மூக்கணும் உழைக்கிற கூடாதுன்னா கேட்க மாட்றேன் ஏன் கேட்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் சடாரண நிமிர்ந்த அப்பாவை பார்த்தார் உனக்கு அந்த பிரபாகர சுத்தமாக பிடிக்கலை அவன் என்ன செஞ்சாலும் அதுக்கு நீ ஒரு குற்றங்குறையை கண்டுபிடிக்கிறதே வேலையை வச்சுட்டுருக்கேன் அவன் நம்மளுக்கு உதவி செய்ய வந்திருக்காமா அவனுக்கு மற்றவங்களை கஷ்டப்படுத்தவோ காயப்படுத்தவோ தெரியாது ஆனால் நீ என்ன பண்ணுற திடீர் திடீர்னு வந்து எதையாவது செஞ்சுட்டு போயிடுற அது என்ன ஆகுதுன்னா மொத்தமாக அவன் மனநிலை கெட்டு ஏ மனநிலை கெட்டு கடைசியில் தொழிலையும் கெட்டுப்போகுது அதுக்கு தான் சொல்கிறேன் அப்போது நான் உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸை கெடுக்கிறேன்னு சொல்கிறீங்க கரெக்டாக அதானே சொல்ல வரீங்க ஏமா நீ பிஸ்னஸை கெடுக்கிறேன்னு நான் சொல்லலை நான் சொல்கிறத நீ புரிஞ்சிக்க மாட்ற நீ எடுத்தேன் கவிழ்த்தேன்னு ஒரு காரியம் செய்கிற இல்லையா அந்த காரியத்தினால தடப்படுது அதனால் பொருள் விரையும் பண விரையும் நேர விரையும் இது இல்லாமல் தாண்டி உடல் உளைச்சல் அலைச்சல் அதனால தான் இது எல்லாத்துக்கும் காரணம் நீயாக இருக்கிற அதனால தான் சொல்கிறேன் சிறிது நேரம் அங்கே மௌனம் நிலவியது அப்போது அழகுமால் சாப்பிடும்போது அமைதியாக சாப்பிடணும்னு உங்கள் மூணு பேர்கிட்டே நீ எத்தனை தடவை சொல்கிறது அவன் என்னடான்னா மொபைலில் பார்த்துட்டு சாப்பிட்றான் நீங்கள் ரெண்டு பேர் என்னடான்னா எதையாவது ஒரு பிரச்சனையை சாப்பிடும்போது தான் கொண்டு வரீங்க சாப்பிட்ற நேரத்தில் தான் நாங்கள் ஒரே இடத்துல உட்காந்து பேச முடியும் ஏண்டி சாப்பிட்டு ஹாலில் உட்காந்து பேச வேண்டியது தானே உங்களை யார் வேண்டாம்னு சொல்கிறது அதை நீ ஒன்று கேட்க வேணா எங்கள் அப்பா கேட்குறாரு நான் பதில் சொல்கிறேன் நீ இரு அப்போது மாரியப்பன் மனைவியிடம் ஏமா என் பொண்ணு எங்கிட்ட சொல்லிகிட்ருக்கா அப்பா பொண்ணுக்குள்ளே ஆயிரம் இருக்கும் நீ அமைதியாரு கிளம்புங்க இருந்து என்ன எங்கே கிளம்ப சொல்கிறீங்க ரெண்டு பேரும் அப்போது அபினேஷ் ஷாப்பிட்டு கொண்டே சிரித்தான் உனக்கு என்னடா சிரிப்பு வேண்டி கிடக்குது என்றாள் லாவண்யா நான் உங்ககிட்ட பேசல அமைதியாரு நான் அம்மா பேசிட்டு பேசிகிட்ருக்கேன் அம்மா இந்த பார் அக்காவும் அப்பாவும் பேசிக்கும் போது குறுக்க நீ பேசக்கூடாது ஏன்னா கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் சமரசமாக போயிடுவாங்க பஞ்சாயத்து பண்ண நாம பஞ்சராகி போயிடுவோம் புரிஞ்சு நடந்துக்கே என்னை பார்த்தல இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது நம்ம ஆட்டுக்கு வேறு வேலையை பார்த்துட்ருப்பேன் நீ என்ன வேறு வேலையை பார்ப்ப மொபைலில் நோண்டுவே கேம் விளையாடுவேன் காது வலிக்கிற மாதிரி சவுண்டு வச்சு எதையாவது கேமுங்கிற பேரில் எங்களை எல்லாம் இரிட்டேட் பண்ணுவேன் அதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ பெஸ்ட்டு டே அவகிட்ட நீ பேசாதரா அம்மா என்று மாரியப்பன் இப்போது மகளிடம் சற்று மெதுவான குரலில் பேச ஆரம்பிக்க சொல்லுங்கப்பா என்ன நீ அந்த நிலத்தை அளக்கிறதுக்கு சர்வேயரை கூப்பிட்டு வந்தல அது நல்லதாக போச்சு ஆமாம் நாளை நாளைக்கு மறுநாள் அதுக்கு அடுத்த நாள் இந்த வாரம் முழுக்கவே அவங்களால் வர முடியாதான் நல்ல வேலை இன்றைக்கி நீ கூட்டிகிட்டு வந்து நிலத்தை அளந்துட்டேன் இல்லைண்ணா நான் அடுத்த வாரம் தான் அளந்துருக்க முடியும் என்று சர்வேயர் சொல்லிட்டு போகிறார் இடையில் நாலஞ்சு நாள் லீவ் இருக்கு போட்டிருக்கு இப்போ நான் உங்களுக்கு தானே செஞ்சுருக்கேன் அப்புறம் பாராட்டமாக நீங்கள் பாட்டு திட்டுறீங்க சரிம்மா அவன் பிரபாகர் உன்னை கூப்பிட்டான்ல அவன் கூப்பிட கூப்பிட நீ பாட்டு திரும்பி கூட பார்க்காம போயிட்டே இருந்திண்ணா அவன் என்ன நினப்பான் அவன் என்னமோ நினைக்கிறான் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை பிரபா என்னை பற்றி அப்படி ஒன்றும் நினைக்கவும் மாட்டார்னு எனக்கு தெரியும் வேண்டாமா அவனும் பாவம்மா நல்ல பையன் எங்கேயோ ஊரை விட்டு ஊர் வந்து நம்மக்கிட்ட உண்மையாக உழைக்கிறான் அவனை நாம் மதிக்கணுமா இதுக்காக தான் அவன் சொல்கிறேன் நான் ஒன்றும் பிரபாவை மதிக்காமல் இல்லையே உண்மையிலேயே உங்களை விட நான் தான் பிரபாகரை மதிக்கிற ஆள் இது பிரபாகருக்கே நல்லா தெரியும் என்று சொல்லியபடியாக விடத்தை விட்டு நகர்கிறாள் அப்போது மாரியப்பன் சாப்பிட்டு விட்டு முன்பக்க வாசலில் உள்ள சாரியில் வந்து அமர்கிறார் அழகம்மாள் அவள் அங்கே அருகே வருகிறாள் ஏங்க அடுத்த மாதம் பெரியசாமி கோயிலில் திருவிழாவை பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்காங்க ஏமா பணம் கொடுக்க சொல்லிக் கொடுத்திருந்தேன் கொடுத்தியா கொடுத்துட்டேங்க சரிம்மா அது நம்ம கோயில் நாம் போகாமல் எப்படி எத்தனை வேலையாக இருந்தாலும் நாம் கோயிலுக்கு போய்தானே ஆகணும் இல்லை இந்த தடவை பிரபா தம்பியை அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்களெல்லாம் திருவிழா கொஞ்சம் வர சொல்லுங்களேன் சொல்கிறேன் நீ ஒரு வார்த்தை சொல்லிடு நான் சொல்கிறத விட நீ சொல்லும் போது அவனுக்கு கொஞ்சம் ஞாபகம் அதிகமாக இருக்கா தான் சொல்கிறேன் ஏன் நான் சொன்னால் வரமாட்டாரா என்று திடீரென மறுபடியும் வெளிப்பட்டால் லாவண்யா சரிம்மா நானும் கூப்பிடல உங்கள் அம்மாவும் கூப்பிடல நீயே அந்த தம்பியை திருவிழாவும் வர போதும் என்று ஒரு முடிவுக்கு வந்தார்கள் அங்கிருந்து லாவண்யா தனது அறிக்கையில் சென்று விடிவிளக்கை மெல்ல போட்டு விட்டுப்படுத்தால் அப்போது அவளுக்கு தான் பிரபாகரை நேசிக்கிறோமா அல்லது வெறுக்கிறோமா எதிர்க்கிறோமா ஆனால் நந்தினி என்ற ஒரு பெண் மிக உரிமையுடன் பழகுகிறாளே அவளை இவன் எவ்வளவு தூரம் நேசிப்பான் அந்த நந்தினியை இவன் முழுமையாக நேசிப்பதற்கு முன்பு நாம் அவனது கவனத்தை நம் பக்கம் எடுத்தால் என்ன அப்படி என்றால் அவன் மீது முன்பை விட அதிகமாக கவனம் செலுத்த வேண்டுமோ திடீரென அவன் மீது நாம் கவனம் செலுத்தினால் நம்மை பற்றி தவறாக நினைப்பானோ அவனிடம் பேசுவதற்கு இப்போது பணம் ஒரு தடையாக இருக்கிறதோ நான் வசதி இல்லாமல் சாதாரண பெண்ணாக இருந்தால் இன்னும் எளிமையாக அவனிடம் நெருங்கி இருக்கலாமோ என்றெல்லாம் நினைத்தபடி படுக்கையில் வராமல் புரண்டு படுத்து கொண்டே இருந்தாள் அப்போது அவளது தோழி பிரியா நினைவுக்கு வந்தால் அவளுக்கு அத்தை மகன் இருக்கிறான் வேறு வழியில்லை அவனைத்தான் அவர் திருமணம் செய்தாக வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறாள் நந்தினியை எப்படி பிரபாகர் மனதிலிருந்து விளக்குவது என்று யோசிக்க ஆரம்பித்தால் புவனேஸ்வரி அப்பார்ட்மெண்ட்டில் முதல் தளத்தில் இரண்டாம் அறையில் அதே நேரம் உமாவும் நந்தினியும் பிரபாகரை பற்றிய பேச்சுகள் முடித்து இருவரும் உறங்கப் போகின்றனர் அப்போது உமாவிட நந்தினி உமா நீ நான் நினச்சி பார்த்த உண்மைதான் நான் என்ன சொன்னேன் நீ என்ன நினச்சி பார்த்த உமா கேட்டாள் இல்லை நீ தானே சொன்ன என்னை பிரபாகர் மிஸ் பண்ணிட்டா அது அவனுக்கு தான் லாஸுன்னு ஆமாம் இப்போவும் அதான் சொல்கிறேன் ஆனால் மிஸ் பண்ண அவன் பார்த்துக்கணுங்கிறது உன் கையில் தான் தைய இருக்குது அவனை மிஸ் பண்ணிவிட்டு போய் அவன் வருத்தப்படுறான் அவன் வேற எவளையாவது கல்யாணம் பண்ணிக்கிறான் அப்படி இல்லை நம்ம வாழ்க்கை நாம் ஒருத்தனை நினச்சி அவனும் நம்மளை நினச்சி ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறோம் இல்லையா அதுதான் பர்ஃபெக்ட் லைஃப் நான் அவனை நினச்சேன் அவனை இன்னொருத்தி நினச்சா அவன் என்னை விட வசதிக்காரு அதனால் அவன் அவளை கல்யாணம் பண்ணிவிட்டு போயிட்டான் நான் லவ் ஃபீலியர் ஆகி வேறு எவனையும் ஒருத்தனை கல்யாணம் பண்ணிவிட்டு காலம் போகிறான் பிடிக்காத வாழ்க்கையை வாழணும் இது விதி கிடையாது நாம் மதிய சரியாக பண்ணாதனுடைய புலறுபடி இல்லடி உமா அவன் உண்மையிலேயே என்ன நினப்பானா நீ அவனை நினைக்கிறியா இல்லையா அதாண்டி நைட்டில் தூக்கம் வராமல் கூட புழம்பிகிட்ருக்கானே அப்போ நினைக்காமலா புலம்புவேன் அப்படின்னா அவனும் உன்னை நினப்பான் அப்படி இல்லைனா அப்படி இல்லைனா அவன் லாவணி அவன் நினைப்பான் வேற என்ன ஏன்டே என் வயிற்றில் புளியாக கிடைக்கிற பின்ன என்னடி அவன் உன்னை பார்த்து சொக்கி போய் கிடக்கிறான் நீ அவனை பார்த்து பித்து பிடிச்சி போய் கிடக்கிற நீங்கள் ரெண்டு பேரும் சேரணுங்கிறது விதி அதை யாராலே மாற்ற முடியாது இப்போது தயவு செய்து என்னை தூங்க விடு என்று எரிந்து கொண்டிருக்கின்ற விடிவிலக்கை அணைத்து விட்டு அந்த இருட்டிலும் கூட பிரபாகரனது நினைவு நந்தினிக்கு வெளிச்சமாகவே தெரிந்தன நிலா காணும் நேரம் தொடரும் பகுதி பதிமூன்று